பொதுவாகவே வந்து நீங்க பல இடங்கள்ல பார்த்திருப்பீங்க ஏதாவது ஒரு கோயில் இதெல்லாம் இருக்கும் ஏதாவது ஒரு விஷயத்துல அந்த கோயிலுடைய ஒரு தெய்வம் வந்து அவங்க நினைச்சாதான் அந்த கோயிலுக்கு வர முடியும் அப்படின்ற மாதிரி அந்த விஷயம் ஆகும் அதே போது பாத்தோம்னா ஒரு லக்கர்ல தான் அங்க இருக்கு வர முடியும் இது மாதிரி நிறைய நம்ம வந்து கேள்விப்பட்டோம் நம்மளே நினைச்சிருப்போம் நம்ம சில தரிசனங்கள் எல்லாம் ஆனா இன்னைக்கு ஒரு விஷயம் வந்து ஆக்சுவலா எனக்கு இப்பதான் தெரிஞ்சது இப்ப வந்து இந்த இப்ப பேசிட்டு இருக்க சொல்லிட்டு இருந்த போதுதான் சங்கல்புரிய சங்கல்பம் போதுதான் எனக்கு ஒரு விஷயம் தெரிஞ்சது நீங்க வந்திருக்கிற எல்லாருமே உங்களுக்கு எல்லாம் மிக பெரிய ஒரு வாங்கியா நிறைய விஷயமா சொல்ல வேண்டியது இந்த லக்ஷ்மி வாரணியுடைய ஒரு மந்திரங்களை தாங்கால கேட்டுக்கும் சரி ஆஹ் அதே போல தனமோங்களை பாக்குறதுக்கும் சரி நீங்க வந்து அந்த மந்திரத்தை வந்து நீங்க வாங்கிட்டு நீங்க துங்க வீட்டில் செய்யறதுக்கும் அது வந்து ஒரு முக்கியமான ஒரு மாற்று என்ன அப்படின்னா நிறைய விஷயத்த பார்க்கும்போது இந்த பஞ்சாங்கம் அப்படின்ற மாதிரி விஷயம் தெரியுங்க நம்ம ஒவ்வொருத்தருக்கும் உண்டான பஞ்சாங்கத்துல நமக்கு இந்த நாள்ல குழந்திருப்போம் இந்த நட்சத்திரத்துல குழந்திருப்போம் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயம் இருக்கு இந்த நாள் இந்த நட்சத்திரம் தீ உருவங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும் இந்த நாள்ல பிறந்திருப்போம் இந்த நட்சத்திரத்துல பிறந்திருக்கும் திதியில பிறந்திருப்போம் அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம்னா பஞ்ச அங்கம் ஐந்து அளவா ஐந்து அங்கங்கள் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள்லவா நம்ம சொல்றோம் சோ இப்ப மீதி ரெண்டு இருக்கு அது ரெண்டு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஒண்ணு வந்து கரணம் அப்படிங்கிற மாதிரியான விஷயம் சொல்லுவோம் கரணம் அப்படிங்கிறது திதியில பாருங்க அந்த கரணம் அப்படின்ற மாதிரியான விஷயம் இப்ப யோகம் அப்படின்ற மாதிரியான விஷயங்களும் சொல்லுவோம் அப்போ இந்த ஒரு நாள் பொறுத்த வரைக்கும் வந்து வந்து காலையில் எழுந்த உடனே நம்ம வந்து கண்டியாக பார்க்கறது அப்படின்றது மாதிரி வழக்கம் இந்த மாதிரி ஏதாவது ஊதிய நாட்டுக்கு அந்த மாதிரி ஏதாவது விஷயம் பார்த்தோம்னா அது வந்து சம்டைஸ் மிஸ் ஆயிடுச்சு அவங்களுக்கு வந்து ஏதாவது இருந்ததுன்னா வந்து மிஸ் ஆயிடும் காரணங்கள் எல்லாம் பார்க்க மாட்டோமா யூஸ்லாம் தெரியும் நட்சத்திரம் தெரியும் அப்படிங்க அப்படியே ஓடி போட்டு சொல்லு அந்த மாதிரி இருக்கும் சில டைம்ல நம்ம வந்து ஊர்லுக்கு பண்ணிருப்போம் ஒரு சில விஷயத்த ரொம்ப அப்படின்னு இப்போ வந்து இந்த நாள் வந்து நாள் இந்த ஒரு நாள் வந்து சனிக்கிழமை ஆஹ் பஞ்சமி தேதி நம்ம சனிக்கிழமை அப்படின்ற மாதிரியான விஷயத்தை எடுத்துக்கொள்வோம் பஞ்சமி தேதி அப்படின்ற மாதிரியான விஷயத்தை எடுத்துருப்போம் அழுகா வந்து பார்த்தோம்னா கவலையார் காரணம் அப்படின்னு எடுத்துக்கோ இதுல வந்து ஒவ்வொன்றத்துக்கும் ஒவ்வொரு விஷயம் பலன் தரக்கூடிய விஷயம் இந்த காரணம் அப்படின்னு சொல்லுவாங்க இந்த தீர்க்க மாதிரி காரணம் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு காரணத்துல பிறந்திருக்கும் நம்ம எல்லாருமே ஒவ்வொரு நட்சத்திரத்துல பிறந்திருக்கா மாதிரி நமக்கு தெரியுதோ தெரியலோ அதே மாதிரி எல்லாருமே ஒரு காரணத்துல குறைஞ்சிருக்கும் அப்ப அந்த காரணம் அப்படிங்கிறது என்ன செய்யும் அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம இந்த ஜ இந்த கோபியில ஜனித்ததுல நாம செய்யக்கூடிய எப்பருமா அப்படிங்கிறதுக்கு இல்ல நம்ம தொழில் அப்படின்ற மாதிரியான ஏதாவது ஒரு விஷயத்தை நோக்கி நம்மளுடைய தேர்தல் அப்படிங்கிறதுக்கே அந்த தேடலுக்கு காரணங்கள் தான் அந்த கரணம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் சோ அந்த கரணம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் அது வந்து பலருக்கும் வந்து எல்லாருக்குமே இல்லை ரொம்ப மேம்போக்காக சார் சொல்லி கொண்டிருக்கிறார் அந்த கவுரியவ கரணம் அப்படின்னு சொன்னாங்க இப்ப கவுரியவ கரணம் அப்படிங்கிறா என்ன அப்படின்னு பாக்கலாமா கவுரவ கரணம் அப்படிங்கிறது வந்து பார்த்தோம்னா கவுரவ கரணத்து காரணத்துடைய மிருகம் என்ன அப்படின்னு பார்த்தா ஒவ்வொரு கரணத்துக்கு வந்து ஒரு மிருகம் கொடுத்துருக்காங்க நட்சத்திரம் ஒரு சிம்பிள் இருக்கும் ஒரு இந்த மாதிரியான ஒரு குறியீடுகள் பார்த்துட்டீங்க கரணம்னு எடுத்தோம்னு நினைச்சாங்க கரணம்னு எடுத்தாங்க கரணத்துக்கு உண்டான ஒரு மிருகங்கள் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயம் போட்டுட்டாங்கன்னு நினைச்சாங்க கரணம் பேர்லயே உங்களுக்கு வந்து ஒரு மிருகம் வரும் செதுஸ்பாத கரணம் அப்படின்னு வரும் செதுஸ்பாத சதுஸ்பாதம்னா நாலு பாகம் அப்படின்னு நாலு நாள் நாலு நாள் என்ன இருக்கும் மிருகத்துக்கு தான் இருக்கும் மனுஷனுக்கு அதே மாதிரி நாகாள கரணம் அப்படின்னு இருக்கும் அது வந்து பாம்பு சோ இது மாதிரி கரணமும் கொள்கையே ஒன்னு அனிமல்ஸ் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயமா இருக்கும் அந்த மாதிரியான விஷயத்திலே கௌளவ கரணம் என்பது வடாக முகத்தை கொண்டது வடாகத்துக்கு உண்டாது கௌளவ கர்ணம் இது எதை விஷயத்தையும் அமைந்துதான் என்ன தெரியும் இது முதல்ல தெரிஞ்சதுதான் இதற்கு சொல்ல வேண்டியதான் விஷயம் அதுன்னு சொல்லியிருக்கேன் நீ அதை கொழும்புதான் அது டக்குன்னு அதை கேட்கும் போது ரொம்ப ஆச்சரியமா இருந்தது கௌளவ கரணம் அப்படின்னு சொல்லிட்டு கவுளகரணம் அப்படின்னு கௌரவ கிரணத்து அதிகரிக்கும் அப்படின்ற மாதிரியான விஷயமா சொன்னா நான் தான் சொல்லுவேன் எப்படின்னு பார்த்தோன்னா கௌளவ கிரமத்துறை அதிகரிக்கும் வந்து சேப்பாரு நீங்க இந்த செவ்வாயோட ஒரு கோயில இருக்கீங்க செவ்வாய்க்கு அதிபதியான அம்பாளுடைய கோவிலு இந்த ஒரு நாளிலே அவளை பற்றிய கேட்குறதுக்கு உண்டான ஒரு விஷயத்தை பாராட்டியிருக்கு கேட்டதுக்கு அந்த மாதிரியான ஒரு விஷயமா எல்லாம் அழைச்சிட்டு வந்துருக்கு அப்படின்ற மாதிரியான விஷயமா எல்லாம் சொல்லணும் ஒவ்வொரு இது வந்து முக்கியமான விஷயம் உண்டு சரி அப்ப இந்த இந்த கரங்குல வந்து இந்த மாதிரியான விஷயத்தை கேட்கறோங்க அப்படின்னு பார்க்கும்போது ஒவ்வொரு விஷயத்திற்கும் குச்சி சின்ன சின்ன விஷயங்கள் நடக்கும் போதும் அதற்குண்டான ஒரு கேள்வி கேட்கும்போது பார்த்தோம்னா சொல்லி அந்த மொழி எந்த ஒரு விஷயமுமே இல்லாம இங்க நான் வந்து ஆஹ் சாதாரண ஏதாவது கேட்கும் போது ஒரு சில டைம்ல சொல்ற வழக்க மாட்டாங்க அந்த மாதிரி சொல்லும் போது எப்படி சொல்லுவோம் அப்படின்னு பாத்தோம்னா அந்த நேரத்துல என்ன விஷயம் ஓடுக்கிட்டு இருக்குன்னு தெரியும் அந்த நேரத்துல என்ன விஷயம் ஓடுக்கிட்டு இருக்கு அப்ப அந்த நேரத்துல உங்களுடைய வாழ்க்கை வந்து என்ன கேள்வி வருது அதற்கு இதுதான் பதில் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் வரும் சோ இது தெய்வாதீதமாவும் எடுத்துக்கலாம் அல்லது வந்து அஹ் ஒரு பசங்க சொல்றாங்க இல்லையா அந்த மாதிரியான ஒரு விஷயமாவும் எடுத்துக்கலாம் இப்ப ஒரு துரோகிதன் அப்படின்ற மாதிரியான சார்ந்த விஷயமா பார்த்தோம்னா இப்ப கேபி அஸ்ட்ராலஜி அப்படின்ற மாதிரியான ஒரு எல்லாம் வந்து கிருஷ்ணமூர்த்தி அவருக்கு காலங்களுக்கு கேள்விப்பட்டிருக்கலாம் தெரிஞ்சுக்கலாம் சோ அவர் எல்லாம் வந்து அந்த காலத்துல அவர் இந்த மாதிரியான சில விஷயங்களை வச்சு வேற வச்சாலும் பண்ணி கொடுத்துட்டு போயிருக்காரு அது வந்து ஓரளவுக்கு தெரியணும்னு சொன்னாங்க காரணம் இந்த மாதிரியான ஒரு அமைப்புலயே இந்த ஒரு நாளிலேயே நீங்க இந்த விஷயத்தை கேட்கிறீர்கள் இப்போது உங்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும் இந்த ஒரு ஹோமத்தினால் இப்ப இருக்கிறது பத்து இருபது எல்லாம் இருக்கீங்க ஒரு ஐம்பது பேர் இருக்கீங்க அப்படின்ற மாதிரியான விஷயமாக இருந்தாலும் உங்களுடைய பலன் என்னவாக இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா கண்டிப்பாக உங்களுடைய தொழில் சார்ந்த விஷயம் அதாவது தொழில் சார்ந்த விஷயம்னா வேலைக்கு போகலாம் வேலைக்கு போகாம இருக்கலாம் தொழில் செய்யலாம் ஆஹ் நீங்க வந்து உங்களுக்கு வந்து பணத்திற்காக நீங்க இது வந்திருக்கிறவங்க மட்டும் உங்களுடைய கணவரை எல்லாம் உங்களுடைய கணவரோ மனைவியோ அவங்க எல்லாம் விட்டுவிடுங்க அவங்க எல்லாம் இருக்காம நீங்க இருக்கிறவங்களுக்கு மட்டும் இந்த ஜென்மத்திலே நீங்கள் எந்த ஒரு விஷயத்திற்காக ஒரு கர்மம் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயம் செய்வதற்காக ஜனனம் எடுத்து அந்த ஒரு விஷயத்திற்குண்டான அர்த்தம் அப்படிங்கிறது இந்த ஒரு நாளிலே நீங்க இந்த மூலமாக கிடைக்கும் அப்படின்ற மாதிரி கண்டிப்பா என்னால சொல்ல முடியும் அது மாதிரியான ஒரு விஷயமாகவும் சொல்லலாம் இந்த பஞ்சமி நாள்ல இந்த கௌலோ கணத்துல இந்த ஒரு விஷயம் கேட்கல ரொம்ப வசதியான ஒரு விஷயம் அதே மாதிரி இந்த லட்சுமி வாராகியும் வந்து வாராகி தந்திரத்தில் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு விஷயம் அது எவ்வளவு லர்வாக வழக்கமா இருக்கக்கூடிய ஒரு தாந்திரிக் மெத்தட்ஸ் எல்லாமே நான் வந்து ஆறு ஒரு பதினைந்து வருடங்களாகவே இந்த ஒரு விஷயத்தை எவ்வளவு எளிதாக மக்களிடம் எடுத்து கொண்டு போய் சேர்க்க முடியும் அப்படிங்கிற ஒரு தான் பாருது எல்லாருமே எல்லா மக்களுமே செய்ய வேண்டும் அவங்களுக்கு அந்த உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த ஒரு அஹ் பக்தி அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயம் கண்டிப்பா செய்யணுங்கிற நோக்கம் அப்படின்ற விஷயம் நனும் போக்கும் நினைந்திருக்க வேண்டும் இது ரெண்டுதான் முக்கியம் அப்படிங்கறத நம்ம வந்து பழகால சொல்லி வருது சோ இந்த விஷயத்த நீங்க வந்து எவ்வளவு நாள் செய்யலாம் அப்படின்ற மாதிரியான விஷயமா பார்த்தா தொண்ணூத்தி ஆறு நாட்கள் தொடர்ந்து செய்யறது அதுக்கப்புறம் நம்ம நிசாதாரமா வந்து ஒரு ஜெர்சிட்டு இருக்கிறது அப்படின்றது நீங்க காலையில இருந்தவங்க நம்ம வந்து ஒரு கிணறு தியானம் செய்யற மாதிரி உங்க ஈஸ்வர தியானம் செய்யற மாதிரி தியானம் செய்யறது அப்படின்ற மாதிரியான விஷயம் வந்து நல்ல ஒரு பலன் தரக்கூடியதா இருக்கும் அப்படி முடியாது முடியாது என்னால் அந்த மாதிரியான செய்யக்கூடிய ஒரு சந்தர்ப்பத்தில் நான் இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க இருபத்தி ஏழு நாட்கள் கண்டிப்பா இருபத்தி ஏழு நாட்கள் முப்பத்தி ஆறு நாட்கள் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயமா சொல்லுங்க ஆனா ஒரு தொண்ணூத்தி ஆறு நாட்கள் நீங்கள் தொடர்ந்து செய்கிறீர்கள் என்றால் கண்டிப்பாக உங்களுடைய செல்வ நிலை செல்வ நிலை அப்படின்றதுக்குதான் மேல கருணம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் சொன்னேன் உங்களுக்கு வந்து பார்த்தோம்னா உங்களுடைய இந்த இந்த ஜென்மால உங்களுடைய நோக்க எந்த நோக்கத்திற்காக நீங்கள் ஆஹ் உங்களுடைய கர்மத்திற்காக என்ன கருமாவுக்காக நீங்க பார்த்துருக்கீங்க சம்டைம்ஸ் பார்த்தோம்னா நம்ம சமதவீதம் ஏதோ ஒரு விஷயத்தை செஞ்சுக்கிட்டு இருக்கோம் நம்ம என்ன ஒரு கர்மாவுக்காக எங்க பூமியில ஜென்மம் எடுத்திருக்கோம் நமக்கு தெரியாது ஏதோ ஒரு விஷயத்துல நம்ம தொடர்ந்து சென்று கொண்டே இருப்போம் அது நம்ம யார் பார்த்தா மட்டும்தான் நமக்கு தெரியும் ஏதோ ஒரு விஷயம் நம்ம தொடர்ந்து அறுபது வயசு இருபது வயசு சென்றவங்க கூட அவங்க எல்லாம் பிரயோகித்து வந்து இருப்பாரு ஆனா அவர்கள் இப்போ வந்த ஒரு விஷயத்த வந்து முடியாம அவங்களுடைய ஒரு அந்த ஜென்மா அவருங்கிறது முடியாது அப்படின்ற மாதிரியான விஷயமாவும் நம்ம வந்து சொல்ல முடியும் சோ அப்ப வந்து என்னன்னா இதுல வந்து கரெக்டா நம்ம முடிக்கணும் நம்ம நல்லபடியா இந்த நம்மளுடைய கர்மாவை நம்ம வந்து கரெக்டான முகையை நம்ம செய்யணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயமா இருக்கும் கண்டிப்பாக நீங்க வந்து இந்த இப்ப இன்னைக்கு இந்த ஒரு நாள் அதற்கு உண்டான ஒரு இருக்கா நாளா வந்து நமக்கு எல்லாருக்குமே இப்ப நான் வந்து நான் சொல்றேன் இது வந்து நான் வந்து இது வந்து அதுக்கு உண்டான வழி அவரு சொல்லிட்டு போனது கூட சித்த எடுத்து ரீசெக் செக் நான் இந்த பதினஞ்சு அங்கே எத்தனை நேரம் கௌரவ கிழமை இருக்குன்னா அவர் கரெக்டான சொல்லியிருப்பேன் அந்த கௌரவ கிழமை முடிஞ்சிருக்குவான் இப்ப முடிஞ்ச அடுத்தது ஒரே நாள் ரெண்டு கருணை உரம் தான் இருந்திருக்கா அப்படின்னு பார்த்தா ஆரம்ப வண்டி நிற்கிற தர்ம நிகழ்ச்சி இது எதையாக அமைஞ்சது அது தைரியகாரமும் வரக்கூடிய தைரிய கிராமமும் பாத்தோம்னா நல்ல ஒரு விஷயம் தான் அது எதுவும் கேட்டு கிடையாது பட் அவங்களாலே இங்க வந்து உட்காந்து கேட்ட மாதிரியான ஒரு உணர்வு வந்து அதை சொன்ன அது அந்த ஒரு தர்மத்தை கேட்ட உடனே என்கிட்ட எனக்கு அந்த ஒரு விஷயம் வந்தது அதனால இந்த ஒரு கூலி நீங்கள் செய்வது மூலமா கண்டிப்பாரு அதுக்கு உண்டான பணம் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்றது இது வந்து ஒரு விஷயம் மூன்று நான் ஒரு டைம் வந்து நாம தொடர்ந்து இந்த ஒரு அஹ் ஹோம் பண்றோம் அப்படின்ற மாதிரியான விஷயமாக சொல்லியிருந்தேன் நான் பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ஒரு மாதம் ஆகட்டும் அடுத்தது பிப்ரவரி மாதம் மார்ச் மாதம் ஒன்பதாம் தேதி வந்து பாத்தீங்கன்னா ஒரு வருஷம் போகுது இந்த பர்ஸ்ட் முதல் வருட அந்த வருஷாபிஷேகம் அப்படிங்கிறது மார்ச் ஒன்பதாம் தேதி என்று நம்ம பிப்ரவரி பத்தொன்பதாம் தேதி என்று நமக்கு வந்து இந்த கோவிலுடைய குப்பாபிஷேகம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நடந்தது அதற்கு அதே அந்த தேதி அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயம் அதெல்லாம் சேர்ந்து வருவது அப்படின்ற மாதிரியான விஷயம் நட்சத்திரம் தேதி சேர்ந்து வருவது அப்படின்றது இந்த இடம் மார்க் ரொம்பதான் தெரிய வருது அதுவும் ஒரு நல்ல ஒரு சண்டே நினைக்கிறேன் அந்த ஒரு நாளையும் சரி மூணு நாட்களும் தொடர்ந்து அந்த மூன்றாவது முறையை தெரியும் பொழுது மட்டும் மகா லட்சுமி வாராகி ரெண்டு வாராகியுமே சேர்ந்து ரொம்ப விமர்சனையாக சேர்ந்து ஒரு எண்ணம் இருக்கிறது அம்பாள் வழி விட்டாங்கன்னா அது கண்டிப்பான முறையில அதுவும் உங்க நடத்துல லட்ச அச்சனை எல்லாம் செய்யலாம் நினைச்சுட்டு இருக்கோம் சோ அதனால இந்த ஒரு மூன்றாம் இதை மட்டும் கண்டிப்பா மிஸ் பண்ணிடாதீங்க ரொம்ப ரொம்ப உங்களுடைய லைஃப்ல முக்கியமான ஒரு விஷயமாக இருக்கும் சோ இப்ப நம்ம இந்த மந்திரத்தை பார்க்கும் முன்னால் நீங்க இதை வந்து டெய்லி எப்படி எவ்வளவு நாளைக்கு ஒரு நாளைக்கு எவ்வளவு தடவை சொல்லணும் இதெல்லாம் வந்து தோணக்கூடியதான் ரொம்ப வேணாம் அங்க வீட்டுக்கு ரொம்ப ரொம்ப சீக்கிரமா வரும் எப்படி சொல்லலாம் மழை வீட்டு சொல்லாதீங்க மனசுக்குள்ள சொல்லுங்க இந்த ஒரு விஷயத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க உங்களுக்கு காரியம் அதாவது உங்களுக்கு சித்தியாக விட்டது இப்ப நான் வந்து ஒரு சின்ன ஒரு விஷயம் தான் இப்ப அந்த கௌரவ கணும் அப்படின்ற மாதிரியான ஒரு சீட்ட இது வாழ்க்கையுடைய பூஜை சொல்ல போதும் கேட்டோம் அப்படின்றது என்ன பொறுத்த வரைக்கும் அது உண்மையாவே வந்து அது ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயமாக ஒரு சுருஷமாக சில விஷயங்களை உணர்த்துவது மாதிரிதான் நான் நினைக்கிறேன் சோ அது மாதிரி உங்களுக்கு ஒவ்வொருத்தருந்து தோணும் இல்லையா ஒரு வண்பாடு பார்க்கும்போது ஒரு வழிபாடு செய்யும் போது ஒரு உங்களுடைய யுத்தத்தை பார்க்கும்போது இந்த தெய்வம் நம்ம பார்த்தா ஏதோ இவ்வளோ பேசு இங்கூட் அந்த தெய்வத்துடைய இருப்பை நான் உணர்கிறேன் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் இங்க ஒவ்வொருத்தருக்குமே இருந்துடும் ஏதாவது அந்த உணர்ந்த வரும் வரைக்கும் இந்த ஒரு விஷயத்தை பொறுத்த வரைக்கும் வேற யார் நீங்க பகிர்ந்து கொள்ள வேண்டாம் இதை வந்து நம்ம வந்து இந்த காரியத்துக்காக இந்த உங்களுடைய ஆகட்டும் ஏதாவது ஒரு சங்கல்பம் வச்சிருக்கீங்க இந்த சங்கல்பத்துக்காக இதை செய்ய போறேன் இல்ல இந்த ஒரு விஷயத்துக்காக இதை நான் எந்த ஒரு மந்திரத்தை நான் செய்யறேன் யாருக்கிட்டையும் யாருக்கிட்டையும் அப்படின்றத பார்த்தோம்னா உங்களுடைய மனைவியாகட்டும் உங்களுடைய கணவராகட்டும் குழந்தைகளாகட்டும் யாருக்கிட்டையும் சொல்ல வேண்டாம் ஒன்ஸ் அந்த ஃபீல் வந்து எடுத்தா அதுக்கப்புறம் நீங்க தாராளமா சொல்லணும் அந்த மாதிரியான விஷயமா சொல்லலாம் இது எல்லாருமே ஒவ்வொரு மனிதர்களையும் சென்று அடைய வேண்டியது பட் நம்ம வந்து சென்று அடைய பொழுது அவர்களுக்கு மிக தெல்ல தெளிவாக இதனுடைய ஒரு முக்கியத்துவத்தை சொல்லும் அப்படி இல்லாத சாதாரணமா இது செய்ய இந்த மாதிரி நடத்தணும் அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த மந்திரத்துடைய ஒரு வீரிய தன்மை நம்மன் மூலமாக நம்ம அது குறைக்கணும் அப்படின்ற மாதிரி ஆகிடும் அதுக்கு நாம ஏதாவது ஒரு ரூபத்துல காரணம் ஆயிடும் அது மாதிரியான ஒரு விஷயமா ஆகக்கூடாது அப்படின்றது நம்ம ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கும் ஏன்னா ஒரு தந்திரம் இப்ப இப்ப ஒரு சில இந்த ஒரு விஷயத்தை நான் நிறைய சொல்லிருக்கேன் ஒரு குருமாரோட ஸ்தானத்தில் இருக்கக்கூடியவர் அவர் இப்ப இல்ல

ஒரு பேச்சுக்காரன் எதுக்காகன்னா நாம வந்து தவறான ஒரு விஷயத்தை வேற யாருக்காவது சொல்லக்கூடாது இப்ப வந்து அஹ் பார்த்தோம்னா தோனாந்து சொல்லுவாங்க அந்த மாதிரி வருது போகறதுலாம் வந்து எல்லாரும் வந்து அந்த தான் தாந்திரிக் பத்திரம் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க அதனால நம்ம வந்து இந்த விஷயத்துல நம்ம வந்து கே கே கேட்டு சரி நாம அழுதோ அப்படின்னு சொல்றதுலேயும் கவனமாக இருக்க வேண்டும் அப்ப இந்த மந்திரத்துடைய இந்த மந்திரத்தை வந்து நம்ம வந்து பார்த்தோம்னா ஒரு நான்கு இந்த நான்கு முக்கியமான ஒரு ஆஹ் வீரர்கள் கலந்து ஒரு மந்திரம் சொல்லுவோம் இந்த லக்ஷ்மி வாராகி அப்படின்றாரு இந்த லக்ஷ்மி வாராகி வாராகி தாயான அவருடைய சூட்சமான ஒரு நூத்தி பதினெட்டு நாமங்கள் கொண்ட ஒரு அஹ் நாமங்கள் இருக்குது வந்து நம்ம எட்டோத்தான் நூத்தி எட்டு வந்துரும் நூத்தி பதினாறு மொட்டத்து இருக்கிறது ரொம்ப சீக்கிரம் பணத்துறான்னு சொல்லுவோம் நாங்க அதெல்லாம் நான் இங்க வந்ததுல இருந்து பண்ணிட்டு இருக்கேன் அம்பா இங்க வந்து உட்கார்ந்ததுல இருந்து அந்த உக்கிட்டதான் அம்பாக்கம் பண்ணிட்டு இருக்கேன் உங்களுக்கு எல்லாமே ஏதாவது பிரசாதம் டைம்ல வரும் பொழுது அந்த மஞ்சள் ஏதாவது கொடுத்தோம்னா அதுல அந்த அம்பால வந்து பூஜை அதை தான் நான் வந்து கொடுத்து போட்டிருக்கிறேன் அது பெரிய சாதனமும் கிடைக்காத ஒரு விஷயம் நான் சொல்றேன் அந்த நாமாவளி எதுக்கு இந்த ஒரு விஷயத்த சொல்றேன்னா அந்த நாமாவளி நம்ம வந்து சொல்லும் பொழுது எந்த அளவுக்கு நமக்கு ஒரு பலன் கிடைக்குமோ அதே மாதிரியான ஒரு பலன் வந்து இந்த ஒரு விஷயத்துலையும் கிடைக்கும் அந்த நாமாவளியை முடிவுக்கடையே உன்னை பார்த்தோம்னா வீர மண்டலங்கள் இருக்கும் நிறைய வீர மண்டலங்கள் இருக்கும் நான் வாராகுடைய ஒரு ஆஹ் ஒரு வாடிவம் ஒண்ணு நான் வந்து இது பண்ணது நான் எழுதினேன் ஒரு வாராகியுடைய சரணம் வந்து கொடுத்துருக்கேன் அதுவும் வந்து பெரும்பாலுமா அறிஞர் பார்த்தோம்னா வீரமண்டல தாங்க வந்துருக்கும் வீரர்கள் வீட்டுக்குள்ள ஓட்டல்களும் அந்த மாதிரியான ஒரு முறையிலே இருக்கிறது பிரத்யேகிப்பா நம்ம வந்து அதை கேட்டுட்டு இருந்தோம்னா ஓட வகலாம் அது கேட்டுட்டு இருக்காம நம்ம வந்து அதை வச்சுக்கோம் ஒரு பாட்டு போடுற மாதிரி விஷயமா போடக்கூடாது அப்படின்ற மாதிரி நான் விஷயம் சொல்லிருக்கேன் வந்து ரொம்ப ரொம்ப பீஜம் அப்படின்னா என்ன விதை அப்படின்னு சொல்லுவோம் அந்த ஒரு சின்ன ஒரு விதை தான் நமக்கு வந்து பெரிய பெருக்கமாக அழகுது அதனால பீஜம் அப்படின்ற விஷயத்தை வந்து பொறுப்பு ஒரு முக்கியம் அஹ் அடுத்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் பதினேழாம் தேதி மார்ச் மாசம் ஒன்பதாம் தேதி விஸ்வநீர் பண்ணிடாதீங்க கண்டிப்பான முறையிலே பெரும்பாலும் இந்த ஒரு ரெண்டு மணிக்கு தான் அடுத்த ஒரு மாசம் வந்து ரெண்டு மணிக்கு தான் இருக்கும் மார்ச் ஒன்பதாம் தேதி பொறுத்த வரைக்கும் நீங்க பேசுபோங்க பகலிலிருந்தே ஆடவிக்கக்கூடிய வாழ்க்கை வந்து அதிகமாகவே இருக்கிறது இந்த அம்பாளோட நாமத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க வந்து அம்பாலோட போட்டோவோ அல்லது விக்கிரமோ வச்சு விளக்கி தெரிவிக்கிறது விளக்கி தெரிவிக்கிறது அப்படிங்கறத வந்து பார்த்தோம்னா நான் இப்ப சொல்றது லகுவான ஒரு முறை சொல்றேன் மார்ச் ஒன்பதாம் தேதி அன்னைக்கு இன்னும் வந்து இது அதிகப்படியாக நம்ம வந்து நீங்க அதுக்குள்ள ஒரு கொள்ளவுக்கு அதுக்குள்ள ஒரு ப்ராக்டிசஸ் முடிச்சிருப்பீங்க அப்ப அது அடுத்த ஸ்டேஜ் என்ன பண்ணலாம் அப்படின்ற மாதிரியான விஷயத்தையும் நான் வந்து மார்ச் ஒன்பதாம் தேதி உங்களுக்கு இந்த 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 ஒரு மந்தத்தை எடுத்துக்கொண்டு நான் எப்படி நம்மளுடைய வாழ்க்கையை நாம் கடை தீர்வது அப்படிங்கிற விஷயத்தையும் நான் சொல்றேன் ஒரு விஷயத்தை பொறுத்த வரைக்கும் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப இந்த விஷயத்துக்காக பெண்களை பொறுத்த வரைக்கும் தொண்ணூத்தி ஆறு நாட்கள் நமக்கு ஒரு விஷயம் வரும் அதுக்காக நீங்க வந்து எந்த ஒரு நீங்க அந்த ஒரு நாட்களை விட்டுட்டு அதுக்கவனம் அதனால அது திரும்பி பஸ்ட் வந்து ஆரம்பிக்கணுன்ற ஒரு அவசியமோ பயமோ அந்த மாதிரியான எந்த ஒரு விஷயமும் வேண்டாம் தாராளமா பண்ணிக்கலாம் அதே போல வந்து நமக்கு கபடி கம்பியாத பீட்டு அப்படின்னு எல்லாரும் வந்தது அந்த இடம் நம்மளால இது பண்ண முடியாதுன்னா அந்த தீவிரி நீங்க அவாய்ட் பண்ணிக்க சோ மந்திரம் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயத்தை பொறுத்த வரைக்கும் மூவ் எது வந்து பிரணாவம் இருக்கு இல்லையா இப்ப நான் இந்த அம்பாவதுக்கு அப்பா நீங்க முதல்ல சங்கலம் அதுக்கு மேல கிளம்பி இல்லையான்னு இதெல்லாம் நூத்துல வீடியோஸே நான் எடுத்தீங்கன்னா சொல்லிருக்கேன் விநாயகரை பார்த்து நம்ம வந்து பண்ணிட்டு தியானம் பண்ணிட்டுதான் நம்ம வந்து மெயின் டயட்டுக்கே நம்ம எந்த ஒரு டைட்டுக்கு வரணுமோ அந்த ஒரு தெய்வத்தை கிட்ட வரணும் அப்படின்னு சொல்லிட்டு இது நீங்க வந்து ஏதாவது ஒரு மஞ்சள் பணம் மஞ்சள் பணத்தை பார்த்துட்டீங்க அந்த மாதிரி மஞ்சளாக எடுத்து நீங்க அச்சிக்க முடியும் நான் வந்து பல முறை போட்டிருக்கேன் அது மாதிரிதான் சரியா சரி ஆனால் புஷ்பம் பாய்லாம் புஷ்பம் வந்து சிரம புஷ்பம் இல்லைன்னா இந்த மாதுல முழுக்கணும்னா அது ரொம்ப ரொம்ப விசேஷம் அது மாதிரியான விஷயமா ஆரம்பிங்க ஆரம்பிக்கக்கூடிய நாள் ரொம்ப ரொம்ப வசதியான நாள் என்னன்னு பார்த்தோம்னா நீங்க வியாழன் வெள்ளி திங்கள் இந்த மூணு நாட்கள் ஆரம்பிக்கலாம் இந்த மூன்று நாட்களுக்கு ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான நாட்களாக இருக்கும் மரம் தவிர இன்னைக்கே நீங்க வந்து உங்களுக்கு அது மூணு நாள் ஒரு கணக்கு தொடங்கினா மாதிரி தான் பட் ஸ்டில் நீங்க வந்து உங்களுடைய விஷயத்திட்ட உங்களுடைய பத்தி பண்றது வந்து திங்கள்ல இருந்து வெள்ளி பேரணக்குள்ள அப்படியே திங்கள் வியாழன் வெள்ளி இந்த மூன்று நாட்கள் ஏதாவது ஒரு நாட்கள் ஆரம்பிங்க அது வந்து நல்ல ஒரு பணம் தரக்கூடியதாக இருக்கும் சோ இப்ப வந்து இந்த ஒரு நாலு வீரங்கள் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயமா நம்ம வந்து சொல்லியிருக்கோம் இல்லையா அந்த ஓம் அப்படிங்கிற ஒரு பிரணவம் நீங்க வந்துடுது சோ அந்த பிரணவத்திற்கு பிறகு பாத்தீங்கன்னா ஸ்ரீ ஓம் ஸ்ரீம் அப்படின்றது அப்ப அந்த ஸ்ரீ மந்திரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் அந்த ஸ்ரீ மந்திரம் அப்படின்ற ஒரு விஷயத்தை பொறுத்த வரைக்கும் மகாலட்சுமியுடைய ரொம்ப ரொம்ப வசதியான மந்திரம் வெறுத்து மந்திரம்னு சொல்லுவோம் அந்த ஸ்ரீம் அப்படின்ற மந்திரம் தான் அத இரண்டு குழாதுன்னு சொல்லுவாங்க ஆக்சுவலா பட் இப்போ நிறைய பேர் வந்து ஒவ்வொருத்தரையும் தனித்தனியும் அப்படின்னு வச்சு காதலர் சொல்லிட்டு இருக்க முடியாது அல்லது வந்து நிதாம இருக்க முடியாது பல பேருக்கு ஒரே டைம் சென்றடையணும்ன்றதுனால சில விஷயங்கள்லாம் இந்த மாதிரியான ஒரு விஷயமா நம்ம சொல்ல வேண்டியிருக்கு சோ அந்த ஸ்ரீம் அப்படிங்கிற ஒரு மந்திரம் இருக்கு இல்லையா அது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பீஜம் அப்படின்றது அதாவது செல்வாளத்தை கொடுக்கக்கூடியது மகாலட்சுமியை குறிக்கக்கூடியது அப்படிங்கிற மாதிரியான விஷயம் சோ ஒரே பிரணவம் வந்தாச்சு ஸ்ரீம் அப்படின்னு வந்தாச்சு அடுத்தது ஸ்ட்ரீம் கிரீம் அப்படிங்கறது வந்து பார்த்தோம்னா எச் ஆர் அந்த எம் அப்படின்றது அப்பாருடைய ஒரு பீஜம் அப்படிங்கிறது நம்ம இந்த ரொம்ப எளிதாக எல்லாருக்கும் புரியக்கூடிய ஒரு முறையிலேயே நம்ம சொல்லணும் அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு ப்ரொடெக்ஷன் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயமா சொல்லலாம் எதுல இருந்து ப்ரொடக்ஷன் அப்படின்னா எல்லா கெட்ட விஷயத்துல இருந்தும் சரி மந்திர மந்திரத்துல இருந்தே நமக்கு ஒரு ப்ரொடெக்ஷன் அந்த கிரீம் அப்படின்னு சொல்லலாம் நம்ம ஏதாவது ஒரு மந்திரம் நம்ம வந்து சொல்றோம் அந்த மந்திரத்துல வித்ய தன்மை ஜாத்தியா மந்திரமே நம்ம அழிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கா கேட்டா மந்திர மந்திரம் நடிச்சுதான் நம்ம அழிக்காத மந்திரத்தை விட அவங்க பிரயோகம் பண்றோம் அது வந்து நம்மளுடைய கட்டங்களை ஒரு கட்டங்களை எல்லாம் உழைக்கிறது அப்ப அதை உழைக்கிறது அப்படிங்கும் போது அதுக்கு எல்லா விதத்துக்கும் சக்தி உள்ளதுதான் இந்த மந்திரம் அப்படின்னு நம்ம சொல்றோம் இல்லையா சோ அப்ப அந்த மாதிரியான மந்திரத்திலேயே நமக்கு ஏதாவது நம்மளுடைய அந்த மந்திரத்தினால நமக்கு ஏதாவது ஒரு வீரிய சக்தி நமக்கு ஏதாவது ஒரு விஷயம் எல்லாம் இருக்குது அந்த அப்படிங்கிற மந்திரம் வந்து ரொம்ப ரொம்ப அம்பாவுடைய அந்த மந்திரம் வந்து ஒரு பலன் பெறக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கும் சோ ஓம் ஸ்ரீ ஸ்ரீ அதுக்கப்புறம் வந்து கேம் கிளீம் அப்படிங்கிற மந்திரம் இந்த கிளீம் மந்திரமும் வந்து நான் மாதிரி முறை கிறிஸ்தவ மந்திரம் அப்படின்னு சொல்லுவோம் வந்து நம்ம வந்து சிம்பிளா சொல்றோம் அட்ராக்டன் மந்திரம் சொல்லுவோம் எனக்கு தெரிஞ்ச என்னுடைய வந்து பார்த்தோம்னா முஸ்லீம் அது போல ஒன் பாயிண்ட் டூ பைவ் லேக்ஸ் பண்ணலாம்னு சொல்லி அது ஒரு வீடியோ போட்டிருந்தேன் அவர் ஒன் டைம்ல வந்து முடிச்சுக்கிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அது முடிச்சதுக்கு அப்புறம் சொன்னேன் அது பண்ணிட்டோம் அப்படின்னு அவர் வந்து ரொம்ப சரியா பண்ணியிருக்காரு அந்த ஒரு விஷயத்தையும் அந்த ரோம் கிளீம் அப்படின்ற மாதிரியான விஷயம் அந்த ரோம் கிளீம் அப்படின்னு மந்திர கிட்ட போட்டு சொல்வது எப்படி இந்த விஷயங்கள்லாம் சொல்லியிருக்கேன் நிறைய அந்த கிளியர் மொழிங்கிறவர் வந்து நம்ம வந்து நமக்கு வந்து ஒரு அட்ராக்ஷனை கொடுக்கக்கூடியது சரி எப்படி இந்த ஒரு அட்ராக்ஷனை கொடுக்கணும் அப்படின்னா இது இந்த மந்திரங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த வைப்ரேஷன் வந்து பார்த்தோம்னா நம்மளுடைய நாடி என்று சொல்லக்கூடிய அந்த சக்கராசு இருக்கீங்க அந்த சக்கராசை வந்து கிளேஸ் பண்ணணும் எந்த சக்கராசும் அந்த சக்கராசை வந்து கிளேஸ் பண்ணணும் அது வந்து சமன்படுத்துவதன் மூலமாகவும் அது என்ன சொல்றது வந்து தோன்றுவதன் மூலமாக அப்படி கூட சொல்லலாம் அது மாதிரியான ஒரு விஷயத்தின் மூலமாக அது நம்மளுடைய என்ன இன்டென்ஷன் அந்த ஒரு மந்திரம் எந்த ஒரு விஷயத்திற்காக அந்த ஒரு பீஜம் அப்படிங்கிறது அந்த ஒரு விஷயத்த வந்து அதை நிறைவேற்றி தரும் ஸ்ரீ ஸ்ரீ கிளீன் அடுத்தது நீங்க தெரியிருக்கோம் ரோம்னாலே நம்ம வாழகியமா அப்படின்னு நம்ம வந்து சொல்லுவோம் கிளோன் அப்படிங்கிறது வாழாகி மட்டும் கிடையாது கிரவுகி போட்ட ஒரு மந்திரமும் சொல்லுவோம் கிளோன் அப்படின்றது இன்னொரு விஷயம் அப்படின்னு பார்த்தோம்னா எத்து அது என்ன எரிமெட்டு பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிரமர் தொட்டை சார்ந்தது அப்படின்னு நம்ம நிறைய விஷயமா நம்ம வந்து சொல்லக்கூடியது நிதத்துவருக்கு சார்ந்தது அப்படிங்கிற மாதிரியான விஷயத்திற்கு இதுக்கு ஒரு தத்துவத்துக்குரிய நம்ம வந்து தருகிறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த கிளவு தந்திரம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் வந்து நமக்கு இருக்கக்கூடிய தகவல்களை உழைக்கக்கூடியதாகவும் நிலைத்தன்மையை பொருட்கூடியதாகவும் இருக்கும் நம்மளுடைய தவித்துல நிலவிதன்மை பொறுக்க வேண்டும் கட்டுக்களை உழைக்க வேண்டும் ஏதாவது ஒரு அப்சன் சொன்னதே இருக்கு நம்மளுடைய நமக்கு ஏதாவது ஒரு நடந்திருக்கேன் பாலகாதிபதியோட நடக்கிறது வந்து ஒரு பூர்த்தி நடக்கிறது அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் இல்லை என்பதுதான் இந்திய நமக இப்ப என்ன பண்றீங்க இந்த மனசுமே நீங்க சொல்லிட்டு இருப்பீங்களா இப்ப நம்ம போது இதை வந்து மெயினா இந்த வீட்டை நாம் சொல்லுவோம் முதல்ல எடுத்த உடனே இந்த ஸ்ரீ சுத்தம் மனநிலைய ஸ்ரீ சுத்தம் அதுக்கப்புறம் மன பாரிய சொல்லிட்டு இந்த ஒரு பீஜத்தை நம்ம வந்து சொல்லுவோம் சோ இந்த ஒரு பீஜத்தை நம்ம வந்து சொல்லி முடிச்சுட்டு இந்த பீஜத்தை சொல்லும் போது நீங்களும் மனசு பெரிய சொல்லிட்டோம் சொல்லிக்கலாம் மனசு அந்த டைம்ல நீங்க வந்து மென்டலி ஃபுல்லா வந்து அம்மாவை வந்து நம்ம அலட்சி மகாலட்சுமி ரூபமாக நம்ம வந்து இமேஜினேட் பண்ணிட்டு அதாவது அவளை மனசுல அப்படி இருந்துட்டு நீங்க வந்து அதே மாதிரியான ஒரு விஷயமா நீங்க டைரக்டா பண்ணலாம் அது வந்து எப்படி வந்து அந்த கூடலாஜர்கள் அவர் வந்து கோயில் கட்ட அந்த கோவில் ஓடி வந்தாரோ அதே மாதிரி நாங்க இங்க செய்யிருந்தாலும் அது கூட்ட மாதிரி பலன்களை வந்து உங்களுக்கு வந்து கண்டிப்பான முகைகள் நீங்களே செஞ்சா எந்த ஒரு பலனோ அந்த ஒரு படம் உங்களுக்கு கண்டிப்பான முறையில் வந்து சேரும் நான் வந்து சொல்லியிருக்கிறேன் இந்த ஒரு விஷயங்களை ஞாபகத்து போனேன் இதுல இன்னும் வந்து இந்த விஷயத்தை நம்ம என் பண்ணிக்கிறது தான் நான் ஏற்கனவே சொல்லக்கூடியதுதான் வந்து ஒரே நேரம் ஒரே இடம் ரொம்ப வாழ்த்துலாம் இருக்கும் ஒ மொழிகிட பேர் தான் சொல்லிருக்கேன் இல்லையா யாரும் தெரியாது அந்த ஒரே நேர முறையிடம் தான் என்ன தெரியுது சோ அந்த ஒரே நேர முறைகிடம் ஞாபகம் மந்திர கேட்டு போடுக்காம தினசரிய தியானம் பண்ணிக்கிட்டேன் மந்திர கேட்டு போடுறது மந்திர கேட்டு போடுவோம்

ஃபுல்லாக இருக்கக்கூடிய அத்திப்பழமாக இருந்தாலும் இந்த ஒரு போட்டி கொண்டு வீட்டின் அத்திப்பழத்தை வந்து செய்யறதுன்றது ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு அருமையான ஒரு குழந்தை தரக்கூடிய விஷயமா இருக்கும் இன்னும் வந்து இப்ப நான் வந்து இதெல்லாம் இன்னொரு வீட்டில போறேன் உங்களுக்கு வந்து மார்ச் மாசம் தரேன் அப்படின்ற மாதிரியான விஷயமா சொல்லிட்டு சொல்லக்கூட வேணா நமக்கு வந்து இதுலயே சொல்லி கொடுத்துருக்கு வெள்ளை கலர் சட்டை செகவு கிளர் வேஃப்டி அந்த மாதிரி அதாவது ஒயிட் அண்ட் ரெட் காம்பினேஷன் அது மாதிரியான ஒரு விஷயமா உங்களுக்கு போட்டு சொல்லி அப்படி போட்டு உட்காந்துருவாங்க உங்க ஆசனத்துல வந்து நீங்க வந்து சில போடலையோ போடுது போடுவாங்க மஞ்சள் இந்த மஞ்சள் இருக்கீங்கன்னு சொல்லி தாமரையும் அரை ரோடுல இருந்து பாத்தீங்கன்னா இது இருக்குல்ல அவங்களுக்கு வைக்கிறது வந்து தாமரை அரை இந்த மாதிரி அந்த காமூனிஷன் அப்படின்றத பாருங்க டெய்லியும் ஒரு ஆனசலா இருங்க உங்களோட நம்பிக்கையுடன் அதிதீவிரமாக உங்களுடைய செல்வங்களை நல்ல மேல உங்க வைக்கணும் அப்படின்ற மாதிரி நினைச்சுவாங்க அதிவிரமான மந்திரம் சும்மா சின்னதா எல்லாம் கேட்கலாம் நீங்க எனக்கு ஏதாவது ஒரு அஞ்சு லட்சம் கடந்து இருக்கு பத்து லட்சம் கடந்து இருக்கு எனக்கு பத்து லட்சம் வந்தா போடும் இப்ப கேட்காதீங்க கேட்கறது எவ்வளவு வேணாலும் கேட்கலாம் கேட்கறது நான் உதவி எவ்வளவு வேணாலும் நம்ம வந்து கரமாவும் கேட்கலாம் அதுக்கு இது பொண்ணு நிற்கின்ற ஒரு மிக அநீதமான ஒரு நம்பிக்கை இருக்கிறாங்க